வணக்கம். இன்றைக்கி நாம் நீர்க்காய்களை சேர்த்து மண்சட்டியில் மணக்க மணக்க ஒரு சுவையான சாம்பார். இப்படி சாம்பார் வச்சிங்கன்னா பாராட்டாதவர்கள் பாராட்டு கூட உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் ரேஷன் துவரம் பருப்பு மட்டுமே பயன்படுத்தி செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நான் பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த சின்ன சின்ன பருப்பு இருக்குது இல்லையா, அது கொடுத்தாங்க. அதை நல்லா அலசி எடுத்துகிட்டு ஒரு 4-5 கப்பு தண்ணீர் சேர்த்து மண் சட்டியில் சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு சேர்த்து ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருங்க. சேர்த்து வேக போட்டுடலாம். ஏதாவது இது முழுசாக வெந்துடக்கூடாது. இது வேக போட்டுட்டு நாம் வந்து காய் நறுக்க ஆரம்பிச்சிடலாம். இல்லை நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ண போகிறீங்க, வேறு பருப்பு கடைப்பருப்பு அப்படின்னா பருப்பு விரிகிற அளவுக்கு மட்டும், அதாவது ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப குழைய விட்டு பருப்பை வச்சிடாதீங்க, சாம்பார் ருசி இருக்காது. நான் 2 முள்ளங்கி ஒரு சவுச்சவ் எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து சின்னதாக ஒரு 4 தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய் முழுசாக வச்சுருக்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், முள்ளங்கியை நல்லா ரவுண்டாகவே கட் பண்ணிக்கிட்டு சவுச்சவ் கொஞ்சம் பெருசாகவே நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சாம்பாருக்கு போடும்போது காய்களை நல்லா பெரிய பெரிய துண்டுகளாகவே போடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா கொதி வந்து அந்த பருப்புகள் விரிய ஆரம்பிச்சிருக்குது. அவ்வளோதான், அது இன்னும் வேகலை. நான் அதை இறக்கி வச்சுட்டேன். இன்னொரு ஸ்டவ்வில் அதை வேக போடலை, சும்மா தான் இறக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இன்னொரு சட்டியில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் இதை சேர்த்து வதக்கிடுங்க. அதாவது சட்டியில் எண்ணெய் படுற மாதிரி கலந்து விடுங்க. இப்போ நம்ம எல்லா காய்கறியும் அதில் சேர்த்துடலாம். முள்ளங்கி, சவுச்சவ், 4-5 பச்சை மிளகாய், தக்காளி ஒரு 3 சின்னதாக இருந்தால் இல்லை 4 தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றாவே சேர்த்துட்டு இந்த எண்ணெய் எல்லா காய்கறிலையும் படுற மாதிரி நல்லா கிண்டி விடணும். எப்போவுமே சாம்பாருக்கு காய்கறிகள் சேர்க்கும்போது கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளை நறுக்கி சேருங்க. டிஃபன் சாம்பாருக்கு போடுற மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துறாதீங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டுறலாம். இப்படி படிப்படியாக ஒன்று ஒன்று சேர்த்து தான் இந்த மாதிரி சாம்பார் செய்யணும். அந்த மாதிரி செய்யும்போது தான் நாம் விசேஷங்களில் சாப்பிட்ற அந்த சாம்பார் டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இதே மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். இந்த மாதிரி உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து இந்த நீர்க்காய்களை வதக்கும் போது நமக்கு இந்த சளி பிடிக்கிறது எல்லாமே கொஞ்சம் குறையும். அந்த அளவுக்கு இந்த ப்ராசஸ் ரொம்ப முக்கியம். இப்போ அதை வதக்குனதுக்கப்புறமா சாம்பார் தூள், குழம்பு பொடி எது வச்சுருக்கிறீங்களோ அதில் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 3 ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துருக்குறேன். சேர்த்து நல்லா கிளறிடுங்க. அந்த காயிலேருந்து வர நீர் அதில் பட்டு வதங்கினா போதும், அவ்வளோதான். சேர்த்து ஒரு 10 செகண்டு தான் அதை கிளறி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச பருப்பு அதே சூட்டோடு இருக்குது இந்த ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே. இப்போ இந்த பருப்பு கூட இந்த காய்கள் எல்லாம் நம்ம சேர்த்துட போகிறோம். இந்த பருப்பும் காய்களும் சேர்ந்து ஒன்றா வேகும்போது அந்த சாம்பார் சுவையே தனி. இந்த மாதிரி வதக்கி சேர்க்கும்போது நம்ம எல்லாத்தையும் ப்ரெஷர் குக் பண்ணி செய்கிற சாம்பாரை விட இதை வந்து ஒரு அல்டிமேட் டேஸ்ட் கொடுக்கும். ஒரு கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி இருக்கும்.
இப்போ அதுக்கு தேவையான தண்ணீர் சேர்த்துருங்க. பச்சை மிளகாய் வேணான்றவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் சாப்பிட பிடிக்கிறவங்க இந்த சுண்டுன சாம்பார்லேருந்து அந்த பச்சை மிளகாவை எடுத்து தொட்டுட்டு சாப்பிட்லாம். நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன். ஏன்னா இந்த நீர்க்காய்களுக்கு புளி அதிகமாக சேர்க்கக்கூடாது, அது வந்து புளித்தன்மையை இழுக்கும். அதனால் குறைவாக தான் புளி சேர்க்கணும். இப்போ ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன். முள்ளங்கி ஒரு 70% வேகணும், அவ்வளோதான். ரொம்ப வெந்துடக்கூடாது, கண்ணாடி பதம் வந்துடக்கூடாது. அந்த ஸ்டேஜில் நாம் புளி சேர்க்கணும். பாருங்கள், வெள்ளையாக தான் இருக்குது இன்னும் முள்ளங்கி. இந்த மாதிரி படிப்படியாக ஒன்று ஒன்றுத்தையும் சேர்க்கணும். ரொம்ப டைம் ஆகும் சாம்பார் செய்ய நினைக்காதீங்க. மண்சட்டியில் சீக்கிரமாக சமையல் முடிஞ்சிடும் நமக்கெல்லாம். அந்த அளவுக்கு அது சூடு மெயின்டைன் பண்ணும். இப்போ புளி சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு புளி தண்ணி தான் நான் சேர்த்துருக்கிறேன். புளிப்பு கூடுதலாக தெரியக்கூடாது. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு தேவைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அப்போ முள்ளங்கி ஒரு 90% வெந்துடும். முள்ளங்கி முழுவதுமாக வெந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துடக்கூடாது, அது அந்த காயோடைய சுவையை மாற்றிடும். முள்ளங்கி 90% தான் வெந்திருக்கணும். பாருங்கள், இன்னுமே அது வெள்ளையாக தான் இருக்குது. கண்ணாடி பதம் வர ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா நம்ம இறக்கி வச்ச பிறகும் அந்த சூட்டுலேயே அந்த முள்ளங்கி முழுவதுமாக வெந்து கரெக்டாக அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இதுதான் இந்த நீர்க்காய்கள் செய்யும் போது நம்ம கடைப்பிடிக்க வேண்டியது. இப்போ நான் இதை இறக்கி வச்சுட்டு நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். சாம்பாருக்கு எப்போவுமே தாளிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த மாதிரி நீர்க்காய்கள் சேர்த்து சாம்பார் வைக்கும் போது தாளிப்பு மணம் அதுக்கு அல்டிமேட்டாக இருக்கணும். நிறைய பேர் வெறும் நீர்க்காய்கள் சேர்த்து சாம்பார் வைக்க மாட்டாங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காய் இந்த மாதிரி தான் சேர்த்து வைப்பாங்க. ஆனால் ஒரு முறை இப்படி செய்து பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் சூடு பண்ணி 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் ஒரு 80% வதங்கிடணும். ரொம்ப டார்க் ப்ரௌனும் ஆகிடக்கூடாது, தீஞ்ச மாதிரியும் ஆகிடக்கூடாது. அந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்து ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக, இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா சாம்பாருக்கு பெருங்காய வாசனை ரொம்ப முக்கியம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துருங்க. அதை அப்படியே அந்த சாம்பாரில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் நெய் ஊற்றி இந்த சாம்பாரை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். கல்யாண வீட்டு சாம்பாரே சாம்பார் தான், எல்லாரும் பாராட்டுவாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.